காலைதோறும் புதியவை, துரிதமாய் செயல்படும் புத்தி. செப்டம்பர் 16. நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. சங்கீதம் 147:5. வடக்கு இத்தாலியிலுள்ள நேட்டிசன் ஆற்றின் நடுவில் கூழாங்கற்களால் அமைந்திருந்த மிக சிறிய தீவில் வாலிப நண்பர்கள் மூவர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அந்நாட்களில் பெய்திருந்த கனமழை நிமித்தம் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் காட்டாற்று வெள்ளமாக வந்து அம்மூவரையும் வாரிக்கொண்டு போனது. 3 நாட்கள் தேடலுக்கு பிறகு அவர்களின் சடலத்தை கண்டெடுத்தனர். அவ்விடத்தின் மேயர் தனது பேட்டியில், தண்ணீர் அவர்களை சுற்றிலும் வளைத்தது, ஆனாலும் ஆழமில்லாதிருந்தது. அவர்கள் நினைத்திருந்தால் கரையேறி இருக்கலாம். ஒருவேளை தங்கள் உடையும் ஷூவும் தண்ணீரில் நனைந்துவிடும் என்று அவர்கள் உடனே கரையேற தயங்கினார்கள். அதன் பிறகு தண்ணீர் பிரவாகித்து வந்தது என்றார். நம்மை சூழ்ந்திருக்கும் ஆபத்தை உணர்ந்து கொண்டு உடனே தப்பித்துக் கொள்ளும் ஞானம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அந்த ஞானத்தை தேவன் ஒருவரே கொடுக்க முடியும். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. யோசுவா 1:7. வாலிபர்கள் ஞானமில்லாமல் தங்கள் இஷ்டப்படி வாழ்ந்து தங்கள் எதிர்காலத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றனர். பெற்றோரை விட நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், ஆணோடு ஆணும் பெண்ணோடு பெண்ணும் அளவுக்கு மீறின பாசங்காட்டுவது, சினிமா நடிகர்களின் மீது நேசம் என பல. தனது நண்பர்களோடு நடனமாடி முகநூல்களில் போட்ட பதிவை 7 வருடங்களுக்கு பிறகு பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை பார்த்துவிட்டு பெண் வேண்டாம் என்றார். இத்தனைக்கும் அந்த பெண்ணோ ஆலயத்து நற்சாட்சி பெற்ற ஒழுக்கமுள்ள ஒரு மகளாய் இருந்தாள். திருமணத்திற்கு பிறகும் தன் ஆண் பெண் சிநேகிதியோடும் பெண் ஆண் சிநேகிதர்களோடு பல மணி நேரங்கள் சம்பாஷிப்பதும் அவர்களோடு வெளியே செல்வது போன்றவை குடும்பத்தை பிரிக்கின்றது. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். யோசுவா 1:8. ஜெபம். பிதாவே, எங்கள் வாலிப பிள்ளைகள் ஞானமாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். ஆமேன்.